மனித உடலில் இரத்த ஓட்டம் சீராக இயங்க முக்கிய பங்காற்றுவது இதயம். இதயம் ஆரோக்கியமாக செயல்பட்டால்தான் உடலில் அனைத்து உறுப்புகளும் சீராக செயல்பட முடியும். இதயத்தில் ஏற்படும் கோளாறினால் உடலில் உள்ள பிற பாகங்களிலும் பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். எனவே இதயத்தை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது மிகவும் அவசியம் என்கிறார் கோலாலம்பூர் மருத்துவமனையைச் சேர்ந்த மருத்துவ நிபுணர் டாக்டர் சரோஜினி தேவி சிம்மாசலம். ஆனால் மலேசியாவை பொறுத்தவரை இந்தியர்கள், குறிப்பாக ஆண்களுக்கு இருதய நோய் அதிகம் ஏற்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். ஆண்டுக்கு சுமார் ஒரு கோடியே எழுபத்தி ஒன்பது லட்சம் மக்கள் இருதய நோயால் பாதிக்கப்படுவதோடு மரணத்தையும் எதிர்நோக்குவதாக உலக சுகாதார நிறுவனம் டபிள்யூ எச் ஓ குறிப்பிட்டுள்ளது. இதயம் சார்ந்த நோய்கள் பல வகை உண்டு. அவை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான அறிகுறியை காட்டும். அதிலும் பெரும்பாலும் கிட்டத்தட்ட ஒரே வகையான தாக்கத்தை ஏற்படுத்துவது போன்று தோன்றும் இருதய நோய்க்கும் மாரடைப்பிற்கும் மிகப்பெரிய வேறுபாடு உள்ளதாக கூறுகிறார் doctor Sarojini.
Okay, sudden cardiac arrest வந்து நம்மளோட நாடி, நம்ம சொன்ன மாதிரி நம்ம நாடி வந்து துடிப்பு வந்து ஸ்டாப் ஆயிரும், டோட்டல் ஸ்டாப் ஆயிரும். அதே வந்து க ஹார்ட் அட்டாக் வந்து மாரடைப்புன்னு சொல்லுவாங்களே, மாரடைப்பு வந்து அவங்களோட பிளட் வெசல்ஸ் வந்து அடைப்பு இருந்துச்சுன்னா, that means ரத்த குழாயில் வந்து நம்மளோட கொலஸ்ட்ரால் இல்லைன்னா ரத்தம் கட்டிடுச்சுன்னா அதில் வந்து நம்மளோட தசையில் வந்து போகாது, நம்ம ஹார்ட் வெசல்ஸில் வந்து போகாது. ஸோ அது வந்து என்ன ஆகும்னா நம்மளோட ஹார்ட் டிஷ்யூ அண்ட் ஸோ மசிலில் வந்து அந்த பிளட் ஃபோ போகாமல் இருக்கிறது வந்து அவங்களுக்கு வந்து அந்த வலி மாரடைப்பு கொடுக்கும், வலி கொடுக்கும் அவங்களுக்கு.
இந்தியர்கள் மத்தியில் குறிப்பாக இருபது வயது முதல் நாற்பது வயதுக்குட்பட்ட இளைஞர்களை இந்நோய் அதிகம் அச்சுறுத்துவதாக டாக்டர் சரோஜினி தெரிவித்தார். அதோடு மிதமான அறிகுறிகளுடன் ஒருவருக்கு ஏற்படும் இருதய நோய் மாரடைப்பை காட்டிலும் ஆபத்தானது என்றும் அவர் எச்சரித்தார்.
ஓகே, இரு ரெண்டுமே ரொம்ப ஆபத்தானது தான். ஆனால் எதுவும் மோ ரொம்ப சீரியஸானா டெஃபினெட்லி நம்ம இருதயம் துடிப்பு செயலிழப்பு தான் ரொம்ப சீரியஸானது. ஏன்னா அது வந்து டோட்டல் நம்மளோட ஹார்ட் பீட் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சுன்னா that means ஒரு ஃபங்க்ஷனுமே இருக்காது. ஏன்னா நம்மளோட பிரெயினுக்கு வந்து ரத்தம் போகாது, அவ ஆர்கன்ஸ்க்கு போகாது, நம்ம டிஷ்யூக்கு போகாது, நம்ம உடம்புல எதுவுமே போகாது. Because heart stop ஆயிடுச்சு, பீட்டிங் இல்லை. அதே வந்து மாரடைப்புனா அதுவும் டேஞ்சரஸ் தான். ஆனால் மாரடைப்பு வந்து ஸ்டில் அவங்களோட நாடி வந்து துடிப்பிட்டு இருக்கும். கார்டியாக் அரெஸ்ட் வந்து பேஷண்ட் வந்து சிம்டம்ஸ் இருக்காது. That means suddenly heart stop ஆயிரும். சில பேஷண்ட் வந்து ஆன் அண்ட் ஆஃப் வந்து அவங்களுக்கு வந்து மயக்கம் மாதிரி இருக்கும், தென் சடன்லி அவங்க ஹார்ட் ஸ்டாப் ஆயிரும். இல்லை சம்டைம் நடக்கும்போது அவங்க கீழே வந்துட்டு ஹார்ட் ஸ்டாப் ஆயிரும். ஸோ
தற்போதைய வாழ்க்கைச் சூழலில் வேலைப்பழு, உணவு முறை போன்ற காரணங்களில் மக்கள் பல்வேறு வகையான ஆரோக்கிய பிரச்சனைகளை எதிர்கொள்கின்றனர். ஆரோக்கியமற்ற வாழ்க்கை முறை மரணத்தை விளைவிக்கும் ஆபத்தையும் கொண்டிருப்பதாக அவர் எச்சரித்தார். எனினும் நவீன வாழ்க்கை முறை மற்றும் உடல் ஆரோக்கியம் குறித்த அலட்சிய போக்கினாலேயே அதிகமான இந்தியர்கள் இந்நோய்க்கு ஆளாவதாக அவர் கூறினார்.
கார்டியாக் அரெஸ்ட் கார்டியாக் அரெஸ்ட் வந்து நிறையா காரணம் சொல்லலாம். சம்டைம்ஸ் வந்து பேஷண்ட்க்கு அண்டர்லைன் டிசீஸ் கூட இருந்தாலும், சம்டைம்ஸ் ரத்த அழுத்தம், டயபிட்டிஸ், இல்லைன்னா அவங்களோட ஜினெட்டிக்ஸ் கூட, இல்லைன்னா அவங்க எக்ஸாம்பிள் வந்து அவங்களோட ஃபேமிலி மெம்பர் வந்து யாராச்சும் சடன் கார்டியாக் டெத் இருந்துச்சுன்னா, ஓ இல்லைன்னா சின்ன வயசில் வந்து யாராச்சும் திடீர்னு இறந்துட்டாங்கன்னா கூட அவங்க ஜினெட்டிக்ஸ்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ட் then another thing வந்து அவங்களோட life style also one of the reason அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
மேலும் முறையான உடற்பயிற்சி, ஆரோக்கியமான வாழ்க்கை முறை போன்றவற்றின் மூலம் இந்நோய் பாதிப்பில் இருந்து ஒருவர் தம்மை பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
If let's say better to do medical checkup yearly or six monthly நீங்கள் பண்ணலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து என்னது எக்ஸசைஸ் அதெல்லாம் கூட எக்ஸசைஸ் பண்ணலாம். அட்லீஸ்ட் அப்போ வந்து நம்மளோட அவேர்னஸ் கொடுக்குறோம். அட்லீஸ்ட் இன் அ வீக் வந்து ஹண்ட்ரட் ஃபிஃப்டி மினிட்ஸ் இல்லை three times three times per week நம்ம வந்து எக்ஸசைஸ் பண்ண சொல்கிறோம் அவங்க எல்லாருமே. தென் அவங்க டயட் எஸ்பெஷலி ரொம்ப ஹை கொலஸ்ட்ரால் இல்லாமல், ரொம்ப ரொம்ப சுகர் கான்டென்ட் இல்லாமல் பேலன்ஸ் டயட்டாக சாப்பிட்றத அட்வைஸ் பண்ணுறோம்.
எனவே ஒவ்வொருவரும் இதயத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கான சரியான வழிகளை கையாளுமாறும் அவர் கேட்டுக்கொண்டார்.